வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பலாலி விமானத்தில் வந்து விமானம் வந்து தரையிறங்கியிருக்கு. அப்போ பார்க்குறதுக்கு சின்ன பிள்ளைகள்லாம் வந்து வெயிட் பண்ணினோம்.
மக்களே, நாங்கள் இப்போது பலாலி ஏர்போர்ட்டில் நிற்கிறோம். எங்களோட கோயில் பிரான்பற்று பண்டத்தரிப்பு பிரான்பற்று பெரியவள முருகன் கோயில் தேர் திருவிழா முன்னிட்டு நாளை நடக்க போகிற மியூசிக் மெகா மியூசிக் ஷோவுக்கு ப பிரபல பாடகர்கள், ஆக்டர்ஸ் கல்பனா, இந்தியன் ஆர்டிஸ்ட் ரெண்டு மூன்று எல்லாரும் ப பதினஞ்சு பேருக்கிட்ட வெளியிடம். நாளைக்கு உங்களை எல்லாரும் நான் எதிர்பார்க்குறோம். எங்கள் கோயில் சார்பாக மாலை ஏழு மணிக்கு கலைமகள் வித்தியாலயத்தில் நடைபெறும் என்பதை அன்புடன் அறிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
வந்து பார்த்தீங்கன்னா வர பிரபலங்களை வந்து கூட்டிக் கொண்டு போகிறதுக்காக இதில் வாகனங்கள் எல்லாம் வந்து தரித்து நிற்கிது. இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
நான் அதுக்கு வரையில நான் யாழ்ப்பாணத்துக்கு வந்தேன். எப்படியும் அங்கே இந்தியாவில் இருந்தாலும் இங்கே அம்மாட்ட சாப்பிட வந்துடுவேன்.
நீங்கள் சமைச்சதை விட அங்க கதைக்கிற வசனங்கள் இருக்குல்ல, தமிழ் சும்மா வேற லெவல். அது
பிடிச்சிருக்குல்ல, அது எங்களை பிரதிபலிக்கிறீங்க.
உங்களோட உங்களோட பொடியல் மாதிரி இருக்கிறோம் போய் நின்று கதைக்கிறோம்.
சட்டப்படி சட்டப்படி
ஐயோ, எங்கட பொடியல் தானே, எங்கட பொடியல் கதைக்க அது எங்களுக்கு ஒரு வித்தியாசமான உணர்வு உண்டு.
நன்றி நன்றி நன்றி.
சந்தோஷமா?
என்ன ஒரு லட்சம் கொண்டு இல்லை கொண்டு வந்தாலும் ஆ தருவேன் தருவேன் என்ன தான் தருவேன், தந்தவொன்னு கொண்டு வரேன். ஓகே நன்றி. வேறு என்ன பண்ணணும்? என்னண்டு என்னண்டு
எப்ப எங்களுக்கு யாழ்ப்பாணத்துல ஒரு ஷோ செய்வீங்க?
அடுத்து என்ன பிளான்? அடுத்த படம் இன்னொரு படம் சைன் பண்ணியிருக்கிறேன். ரெண்டாவது படம் ஷூட்டிங் போக போகுது.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
என்ன பாட்டு படிக்கணும்?
உங்களோட உணர்வோட ஒரு பாட்டு.
எங்கட எங்கட அந்த பாட்டு.
வீரம் விளையாடும் கரையில மண்டலம் கடலாடும் படை கொண்ட பொருவலம் சமுதானை கர்ண கவச குண்டலம் தன்மானம் தவறாது எங்கிலும் அடக்கு முறைகளதை உடைத்து இருந்து தலை நிமிந்து வாழ சில பெண்கள் பிறந்த கதை உனக்கு எனக்கு என உயிரை கொடுத்து சில உறவு துணிந்து வந்து மண்ணில குனிந்த போது தாகம் எடுத்து அந்த வானில் பறந்து அந்த வானம் அளந்த கரை கால பறந்த படை மண் என்னது கட உன் என்னது அட என் என்னது அந்த வீரம் விளைந்த படை மண்ணில் மலர்ந்த பொற்கொடி மலர்ந்த மகரந்த மணியில மறக்கத முடியாது முப்பாட்டன் ராவணன் பத்து தல ரத்தத்தில ஒரு பொற்கொடி மலர்ந்தது.
ஆ
நன்றி வணக்கம்.
சூப்பர், வேற லெவல்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி பிரதர்.
நன்றி.
புல்லரிக்குது பாட்டை கேட்க. நன்றி நன்றி.
பார்த்து போடுற தம்னையில ஒரு ஒருத்தர வீட்டே வருவேன்.
ம்.
சின்னாலும் வருது.
சொல்லுங்க சைத்தானே பாக்கடாது.
சரி வாங்க, இல்லை பிச்சைக்கு வாங்க, இல்லை வாங்க.
யார் மாலை போடினோம் போடுற யாரு தான் தெரியும்.
ஓகே, அப்படியே வாங்க.
நாளைக்கு வந்து ப்ரோக்ராம் வந்து சூப்பராக எல்லாமே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எல்லாமே நடக்கும். ஓகேங்களா?
அண்மையில் உங்களோட வீட்டில் ஒரு விசேஷம் நடந்தது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம், இப்போ ஜூலை பத்தாம் தேதி வந்து மகளுக்கு திருமணம் நடந்தது. அது வந்து எல்லாருமே வந்தாங்க. தமிழ்நாடு முதலமைச்சரும் வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய அரசு தலைவர்கள், நடிகர்கள் எல்லாருமே வந்து வாழ்த்துனாங்க. அது எளிமையான இடத்துல இருந்து அது ஆரம்பிச்சு அது பார்த்திங்கன்னா அது வேறு மாதிரி ஆயிடுச்சு. உண்மையிலே சந்தோஷம்.
உங்கள் வீட்டுக்கு யார் யார் வந்து உங்கள் வீட்டுக்கு யார் யார் வந்து
வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் சார் வந்தாங்க. மக்களை வந்து வீட்டுக்கு வந்து வந்து வாழ்த்துனாங்க.
கூப்பிட்டு வாழ்த்துனது யாரு? கூப்பிட்டு வாழ்த்துனது யாரு? வீட்டுக்கு ஆஃபீஸ் கூப்பிட்டு.
ஒரு சில வரிகள் அவர் அவர் பேசின மாதிரி எங்களுக்காக பேசி காட்டணும்.
கேப்டன் ஐயா மாதிரி இனி ஒரு தமிழகத்தில் வேறு எந்த ஒரு நடிகனுக்கும் அப்படி ஒரு கூட்டம் வராது.
நிச்சயமா.
ஐயா ஐயா.
அது மாதிரி நூறாவது படம் ஒரு நடிகனுக்கு ஓடியது என்றால் அது வந்து முதன் முதலாக புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மட்டும்தான்.
உண்மை.
அது ஒரு ஹிஸ்ட்ரி. கேப்டன் பிரபாகரன்.
உண்மை.
தமிழ் மொழியை தாண்டி பிற மொழியில் நடிக்காத ஒரே நடிகர் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் தான். இன்றைக்கி அவருடைய இல்லம் வந்து அவருடைய ஆஃபீஸ் வந்து ஆலயமாக மாறி இருக்கு, மிகப்பெரிய லேண்ட்மார்க்காக மாறி இருக்குன்னா அது வந்து அவருடைய எண்ணம். புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு அப்புறம் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் தான். இனி எந்த நடிகனுக்கும் அப்படி ஒரு கூட்டம் வராது. நான் அவரோட பழகின நாட்கள் நிறைய, சாகும் தருவாயில் முதல் கூட கூட இருந்தேன். ஸோ அவருக்காக நீங்கள் சொன்னதுனால ஒரே ஒரு டைலாக்கு, ஜாதி ஜாதிங்கிறியே, ஜாதியாடா உன்னை பெத்துச்சு உங்கள் அம்மாடா மடையா. என்னை பொறுத்த வரைக்கும் ஏழைக்கு செருப்பாக இருப்பேன், எதிரிக்கு நெருப்பாக இருப்பேன். கிரிக்கெட் கேப்டனுக்கு புரட்சி கலைஞர் கேப்டனுக்கு ஒரே ஒரு வித்தியாசம் தான்டா. மேட்சில் இருந்த கிரிக்கெட் கேப்டன், மக்கள் மூச்சில் இருந்த புரட்சி கலைஞர் கேப்டன்டா.
ஓகே, வேறு லெவல் சூப்பராக இருக்கு. நாளைக்கு இப்போ எத்தனை பாட்டுகள் பாட போறீங்க?
அது தெரியாது, பாப்போம். நீங்க நாளைக்கு வந்தீங்கன்னா பாப்பீங்க.
Okay okay, thanks.
நான் இங்கே வரல. லாஸ்ட் இயர் கொலம்போ கூட வந்திருந்தேன். யாழ்ப்பாணம் வர்றதுக்கு ஒரு நாலஞ்சு வருஷமாக வாய்ப்பு கிடைக்கல. இன்னைக்கு திரும்பி இங்கே இங்கே வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். யாழ்ப்பாண மக்களோட அன்புக்கு ஈடு இணையே கிடையாது. நாளைக்கு உங்கள் எல்லாரையும் மகிழ்விக்கிறதுக்காக நிறையா கலைஞர்கள் வந்திருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Looking forward.
சில வருடங்களுக்கு அப்புறமா இங்கே வந்து இசை நிகழ்ச்சிக்காக வந்திருக்கேன். ஆம், யாழ்ப்பாண மக்களோட அன்புக்கு ஈடு இணையே கிடையாது. ஆம், ரொம்ப ரொம்ப வருஷங்களுக்கு அப்புறம் வந்து இங்கே மக்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். ஏர்போர்ட்டில் ரிசீவ் பண்ணதுலேருந்தே இங்கே எக்கச்சக்கமான உற்சாகத்தை பார்க்க முடியுது. நாளைக்கு நிகழ்ச்சி வந்து அற்புதமாக வரப்போகுது. கண்டிப்பாக வந்து கலந்துக்கோங்க.
ஒரு லைன் பாட்டு.
பாட்டா? ஓகே. மடை திறந்து தாவும் நதி அலை நான், மனம் திறந்து கூவும் இசை குயில் நான், இசைக்கலைஞன் என் ஆசைகள் ஆயிரம் நினைத்தது பலித்தது. ஓ லல்லல்லல்லா லல்லலலலலலா லலலலலா லலலலலலா. Thank you.